மார்க் பதினாறாவது அதிகாரம் ஆறாவது வசனம் ஏழாவது வசனம். அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம். ஏழாவது வசனம் சொல்லுது, நீங்கள் அவருடைய சீஷரிடத்திற்கும் பேதுருவிடத்திற்கும் போய் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அவர் உங்களுக்கு சொன்னபடியே அங்கே அவரை காண்பீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்றான். இந்த வசனங்கள் வந்து ஏசப்பாவுடைய சரீரத்திற்கு சுகந்த வர்க்கம் இடும்படி லேடிஸ் போகிறாங்க. அந்த ஸ்திரீகள், மூன்று ஸ்திரீகள் அங்கே போகிறாங்க. ஸோ அங்கே பா பார்த்தா அந்த கல்லறையுடைய கல் புரட்டப்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற ஒரு தேவதூதன் சொல்கிறார் இந்த வார்த்தைகளை, நீங்கள் தேடுற இயேசு இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். ஸோ உயிர்த்தெழுந்தார். இந்த விஷயத்தை போய் யார்கிட்ட சொல்லுங்க அப்படின்றாருன்னா, சீஷரிடத்திற்கும் பேதுருவிடத்திற்கும் போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றார். இந்த வசனத்தை பார்க்கும்பொழுது ஆண்டவருடைய அந்த இருதயம் எப்படிப்பட்ட ஒரு டிவைன் லவ் அவருக்குள்ள இருக்கு, எப்படிப்பட்ட ஒரு டிவைன் கேரக்டர் ஏசப்பாவோடத நம்ம ஆராதிக்கிற தேவனுடைய இருதயத்தை நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள முடியும். உம் அவர் வந்து உயிர்த்தெழுந்தார்ன்ற விஷயத்த சீஷரிடத்திட்ட போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த தேவதூதன் எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை சொல்ற என்னன்னா, சீஷரிடத்திற்கும் பேதுருவிடத்திற்கும் போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றார் பாருங்களேன். சீஷர் அப்படின்னு சீஷர்கள் என்றாலே அதுல வந்து பேதுருவும் அடங்கிடும். ஆனா பேதுருவுக்கு அந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் இன்விடேஷன் கொடுக்கப்படுகிறது. ஏன்னா ஆண்டவருடைய இருதயம் பாருங்களேன், ஆஹ் ஜீசஸோட இருந்த அந்த மூன்றரை ஆண்டுகள்ல பேதுரு வந்து ஆஹ் அவர் மேல ரொம்ப அன்பா இருந்தாரு. ஆனா எல்லா விஷயத்துலயும் வந்து அவர் கொஞ்சம் ஆஹ் ரொம்ப எமோஷனல் டைப்பா இருப்பார். ஸோ ஆண்டவருக்காக நான் உயிரை கொடுப்பேன் அப்படின்னா, ஆண்டவர் சொன்னாரு, நீ மூன்று தடவை மறுதளிப்ப அப்படின்றார். ஸோ அந்த காரியம் நடக்கும் பொழுது அவர் ரொம்ப மனதுருகி மனம் கசந்து அழுதார் அப்படின்ற வார்த்தையை நம்ம பார்க்க முடியும். அப்ப ஏசப்பா அதெல்லாம் பார்த்திருப்பார். ஸோ அவர் ஒரு கில்ட்டி கான்சியஸ்குள்ள மேபி இருந்திருக்கலாம். ஸோ அதனால தான் அந்த இருதயம் அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்துல இருக்குன்றதை உணர்ந்து ஆஹ் பேதுரு நினைச்சிருக்கலாம், ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பிறகு ஆஹ் ஆஹ் நிச்சயமா நம்மளை பார்க்கும் பொழுது ஆஹ் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாரோ அப்படின்றத ஒரு வருத்தப்பட்டிருக்கலாம், அல்லது வந்து ஒரு குற்ற உணர்வுக்குள்ள இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்களேன், அவருடைய ஹார்ட் எப்படிப்பட்ட ஒரு மனநிலைமையில இருக்கும்னு தெரிஞ்சுட்டு சீஷரிடத்துக்கு போங்க, ஸ்பெஷலா பேதுருட்ட சொல்லுங்க அப்படின்றார். இதுதான் நம்ம அப்பாவுடைய இருதயம். ஸோ எவ்வளவு நல்ல தேவன். இந்த தேவனுடைய இருதயம் எத்தனை அன்புள்ளது, நம் மீது அக்கறையாய் உள்ளது. அதாவது மனுஷனுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளையும் அறிந்தவர் அவர். ஆஹ் ஒவ்வொரு ஆஹ் ஏக்கங்களையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் அறிந்த தகப்பனா அந்த இடத்துல இருக்கிறார். ஒரு தாயை போல ஒரு தேற்றுகிறவராய் இருக்கிறார். ஸோ அந்த பேதுருவிடத்திற்கு தான் தன் சபையை வந்து கட்டுவேன் அப்படின்னு சொல்றார். ஸோ எத்தனை தடவை, மூன்று தடவை மறுதளிப்பாய் அப்படின்னு சொன்னாரு. அதே சமயம் உயிர்த்தெழுந்த பிறகு அவரை பார்க்கும் பொழுது நீ என்னிடத்து என்னை என்னை நேசிக்கிறாயே அப்படின்றத மூன்று தடவை கேட்கிறார். அந்த இடத்துல சந்தேகத்துல கேட்கல, அவருடைய இருதயம் வந்து அந்த கிறிஸ்துவின் அன்பினால், அகாப்பே லவ்னால நிறைஞ்சிருக்கிறதுன்றத ஒரு கன்ஃபர்மேஷனா அந்த இடத்துல வந்து பேதுருவுக்கு சொல்றார். ஸோ அந்த நேரத்துல வந்து இந்த வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா, நம்மளை வந்து எப்போதுமே குற்றப்படுத்துகிற, குறை சொல்லுகிற தேவன் அல்ல. நாம் சில நேரங்கள் வந்து குற்றம் செய்தாலும், அதாவது அந்த இடத்துல பேதுரு பார்த்தீங்கன்னா மறுதளிக்கிறார் ஆண்டவர். யாருன்னே தெரியாது, காட்டி கொடுத்ததை விட அது பெரிய பாவம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னா, அவர் வந்து மனம் கசந்து அழுகிறார், தான் குற்றத்தை வந்து நினைச்சு அழுகிறார். ஸோ அந்த இடத்துல அதனால அவருக்கு மன்னிப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த குற்ற உணர்வு அப்படியே இருந்துட்டு போகணும்னு விடல, ஆண்டவர் அந்த கரெக்டாக டீல் பண்றார். ஸோ ஸ்பெஷல் இன்விடேஷன் கொடுத்து, நான் வந்து கலிலேயாவுக்கு முன்னாடியே போகிறேன், உன்னை நான் உங்களை பார்ப்பேன் அப்படின்றத போய் சொல்லுங்கள் அப்படின்றார். ஸோ இதுதான் நம்ம வந்து ஆராதிக்கிற தேவனுடைய இருதயம். எப்படி ஒரு ந இப்போ நம்ம குழந்தைங்கள எப்படி ஆற்றி தேற்றுகிறோம், அவங்க ஏதாவது தவறு செஞ்சுட்டா நம்ம சில நேரம் அடிச்சிடுறோம், திட்டிடுறோம், அப்புறம் நம்மளே போய் அந்த குழந்தைங்கள சமாதானப்படுத்துகிறோம். ம் ஸோ அதே மாதிரி தான் அவர் பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு தகப்பன் இருதயமுடைய ஒரு தேவனாக இருந்தால் உயிர்த்தெழுந்த பிறகு அவருடைய இருதயத்தின் காயங்களை ஒரு ஒரு கில்ட்டி கான்சியஸ்குள்ள இருப்பாருன்றதை உணர்ந்து அதை தேடி போய் அதை வந்து சரி செய்கிறார். ஸோ இன்னைக்கு நிறைய நேரம் கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல. இந்த நல்ல தேவனுடைய இருதயத்தை நாம் ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொள்ளும் பொழுது, ச்சே என்ன ஒரு அன்புள்ள தகப்பன், இவரை நான் அறிந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஆசையோடு நம்ம அவரை அணுகுவோம். ஏதோ இந்த உலகத்துல வாழ்றதுக்காக, ஏதோ தேவைக்காக போய் நிற்கிற ஒரு கடவுளா இல்லாம, அவருடைய இந்த மாதிரியான நல்ல குணங்களை, இப்படிப்பட்ட தெய்வீக சுவாபங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, இந்த இயேசு எனக்கு வேணும், இந்த இயேசுவை நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ளணுன்ற ஆசை நமக்கு வரும். நாம் இதை அறிந்து கொள்ள கொள்ள நம்மளுடைய குணங்களும் அவரை போல மாறுவதாக இருக்கும். மற்றவர்கள் இதை பார்க்கும் பொழுது இந்த இயேசு எனக்கு வேணும் அப்படின்றது தான். ஸோ அதாவது இன்றைக்கு வந்து உலகத்தானே வந்து சொல்கிறோம் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னா, மோட்டிவ் நிறைய விஷயங்கள்ல வந்து இந்த உலகத்துல பொருள், பொண்ணு எல்லாத்தையும் வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னா. அப்போ பாருங்க, அப்போ இந்த உலகத்தின் காரியங்களுக்காகவா நம்மளுக்கு தேவன் தேவை இல்லை. இயேசு இல்லாட்டினா கூட இந்த உலகத்தான் வந்து பணக்காரனா தான் இருக்கான், வசதி வாய்ப்புகளோட இருக்கான், ஆஹ் நம்மளை விட ஆசீர்வாதம். ஆனா எதற்கு இயேசு தேவை அப்படின்னா, அந்த இருதயம், அந்த இருதயம் அன்பினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பப்பட வேண்டும் என்றால் அது இயேசு கண்டிப்பா வேணும். அவர் வந்து நமக்கு ஒரு நல்ல தகப்பனாக, தாயாக, ஒரு அன்புள்ள இருதயம் கொண்ட ஒரு நண்பராக நமக்கு இருக்கிறார். ஸோ அந்த உறவு நமக்கு வேணுன்ற ஒரு ஆசையோடு அவரை நாம் தேடும் பொழுது நிச்சயமாக இந்த இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு காரணம் என்ன அப்படின்னா அவரை நாம் அறியாமல் இருக்கிறது தான். ஸோ இன்றைக்கு வந்து நம்ம சொல்லலாம், ஜனங்கள் வந்து நரகத்துக்கு போயிடுவாங்க, அதனால ரட்சிப்பை சொல்லணும். அதை விட மேலானது இந்த ஒரு நல்ல இருதயம் கொண்ட அன்பு அன்பான நம்மை நேசிக்கிற, நம்மை உற்று பார்த்து நமக்கு என்ன தேவைன்றதை பூர்த்தி செய்கிற, நம்ம ஹார்ட்ல வந்து சின்ன ஒரு கஷ்டமோ வருத்தமோ இருந்தாலும் அதை டீல் பண்ணி அதை சரி செஞ்சு என் பிள்ளை என்னோட உறவாடணுன்ற ஒரு நல்ல இருதயம் கொண்ட தகப்பனை இயேசுவை அறியாமல் இருக்கிறாங்களே, மிஸ் பண்றாங்களே, இந்த தேவனை எப்படியாவது அவங்களும் அறிந்து கொள்ளணும், அந்த அன்பை புரிஞ்சு கொள்ளணுன்ற ஒரு ஆசையோட நான் மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லும் பொழுது அங்கு ரட்சிப்பு உண்டாகிறது. அப்ப இன்றைக்கு சுவிசேஷம் என்றால் ஆஹ் என்ன அப்படின்னா, நீ வந்து நரகத்துக்கு போயிடுவ, அழிஞ்சு போயிடுவ அப்படின்றது கிடையாது. இந்த நல்ல தகப்பனை நோக்கிப்பார், உன்னை நேசிக்க இப்படி ஒரு தேவன் இருக்கும் பொழுது இந்த கர்த்தரை, இந்த இயேசுவை நீ அறிந்து கொள். அதுதான் நம்மளுக்கு வந்து சுவிசேஷமா இருக்கணும். அவரை அறிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும் என்று வசனம் சொல்லுது. அப்ப பிதாவையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் அறிவதுமே நித்திய ஜீவன். இன்றைக்கு உலகத்துல ஆஹ் பிசாசோடைய மெயின் காரியம் என்னன்னா, அவன் வந்து ஆஹ் திருடுறது, கொல்றது, அழிக்கிறது தான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேற ஒன்றுக்கும் வரான். யோவான் பத்து பத்து சொல்லுது. ஆனால் நானும் ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் அப்படின்றார். ஸோ இன்றைக்கு உலகத்துல நடக்கிற மெஸ்ஸப்பு குழப்பங்களுக்கு என்ன காரணம்? யுத்தங்கள், கொள்ளை நோய்கள், மரணங்கள், ஆஹ் குடும்பத்துல சமாதானம் இல்லை, ஒருத்தரை ஒருத்தர் வெட்டி கொலை செய்யறது, குற்றப்படுத்துறது, இதெல்லாம் ஏன்னா இந்த இருதயத்துல அந்த அன்பு இல்லை. இந்த கிறிஸ்துவின் அன்பை நம்ம இருதயம் உணர்ந்து விட்டால், ஒவ்வொரு மனிதனும் இந்த இயேசுவின் அன்பை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக தன்னுடைய சக மனிதனை வெறுக்கவோ, குறை சொல்லவோ, குற்றப்படுத்தவோ, அவனை அழிக்கவோ மனசு வரவே வராது. அப்ப இன்றைக்கு என்ன தேவை அப்படின்னா, சபைக்குள்ள ஆஹ் விசுவாசிகள், ஊழியர்களுக்குள்ள முதலாவது கிறிஸ்துவின் அன்பை பற்றி அதிகமாய் பேசவும், அவருடைய இரக்கத்தை, அவருடைய தயவை, அவருடைய மன்னிப்பை, அவருடைய அழகான தெய்வீக சுபாவங்களை நாம் பேசும் பொழுது, அதை யோசிக்கும் பொழுது நிச்சயமாக மனித இருதயம் மறுரூபமாகும். ஏன்னா அவர் அன்பாகவே இருக்கிறார். அன்பினால் இந்த உலகத்தை உண்டாக்கினார். நமக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்து அந்த சரீரத்தில் அடைந்த பாடுகளினாலும் மரணத்தினாலும் மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து நம்மை மரண பயத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார். மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் கொடுத்திருக்கிறார். ஸோ நாம் இந்த உலகத்தின் இருளிலிருந்து முற்றிலுமாய் விடுதலையாக்கப்பட்ட அவருடைய ராஜ்யத்திற்குள் உட்படுத்தப்பட்டிருக்கிறோம். ஸோ நம்ம நேசிக்கிற தகப்பனாக மாத்திரம் இல்லாமல் எல்லாவற்றிலும் நமக்கு விடுதலை கொடுத்து நம்மை அழகு பார்க்கிற ஒரு நல்ல தேவன் நம்மளுடைய தேவன். ஸோ இந்த தேவனை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த தான் ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்கிறார். ஸோ இன்றைக்கு நடக்கிற யுத்தங்களும் மரணங்களும் காரணம் வந்து மனித இருதயங்கள் கிறிஸ்துவின் அன்பை அறியாமல் இருக்கிறதுனால தான் ஒருத்தரை ஒருத்தரை அழிச்சு ஆஹ் இந்த மாதிரியான காரியங்கள் நடக்குது. ஸோ அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நாம் ஜெபிப்போம். இந்த உலகம் கிறிஸ்துவின் அன்பினாலும் ஜீவனாலும் நிரப்பப்படட்டும். எங்கு பார்த்தாலும் மரணமும் பயமும் கலந்திருக்கிற இந்த நாட்களை நாம பேச வேண்டியது அவர் கொடுத்த ஜீவனை, அவர் கொடுத்த உயிர்த்தெழுந்த வல்லமையை, அவருடைய அன்பை, அவருடைய அழகை, அவருடைய அழகான குணங்களை நாம் அதிகமாய் பேசும் பேசும் பொழுது, அதை யோசிக்கும் போது, அதை தியானிக்கும் பொழுது நிச்சயமாக நாமும் மறுரூபம் அடையும், நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் மறுரூபம் அடைவோம். அதற்காக தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமேன், ஆமேன்.